Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இரண்டு கட்டங்கள் தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கிறது. இப்போ மூன்றாம் கட்டத்தை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. மே ஏழாம் தேதி தொண்ணூற்றி ஐந்து இடங்களுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. பாஜக, அதாவது குறிப்பாக modi அவர்கள் தன்னுடைய பிரச்சார யுக்தியை மாற்றி இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே gujarat, Uttar Pradesh, Rajasthan உள்ளிட்ட இடங்களில் ஒரு பெரும் பின்னடைவு, குறிப்பாக அந்த சாதிய ரீதியிலான பிரச்சனைகள், rajput பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகளில் பாஜகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவு. அதை சமாளிப்பதற்காக இந்து மக்களை ஒருங்கிணைப்பதற்காக சனாதன ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறத பாஜக நம்ம பார்க்கலாம். குறிப்பாக rahulgandhi அவர்களுக்கு எதிராகவும் இந்தியா கூட்டணிக்கு எதிராகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதிலும் குறிப்பாக திமுகவை குறிப்பிட்டே சொல்றாரு, அதாவது வடக்கு தெற்கு என நாட்டை பிளவுபடுத்துகிறார்கள் இந்தியா கூட்டணியினர் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, சனாதனத்தை டெங்கு, மலேரியா போன்றவற்றுடன் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். சனாதனத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை congress மீதும் இந்தியா கூட்டணி மீதும் வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வடக்கு தெற்கு என்று இந்தியாவை பிரிக்க முயல்வது திராவிட கட்சிகளோ அல்லது இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ அல்ல. மாறாக பாரதிய ஜனதா கட்சி தான் கடந்த பத்தாண்டுகளில் வடக்கு தெற்கு என்று தன்னுடைய நிதி பகிர்வை கூட பாரபட்சம் காட்டித்தான் பிரித்து கொடுத்தார்கள். நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் கூட இப்படிப்பட்ட பாரபட்சங்கள் தான் இந்த பத்தாண்டுகளில் கையாளப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை தான் தமிழ்நாட்டுக்கு தந்தார்கள். அதுவும் அறிவிப்போடு இருக்கிறது. அந்த ஒரு செங்கலை தூக்கி கொண்டுதான் இரண்டு தேர்தல் பிரச்சாரங்களை நிறைவு செய்து வெற்றியை தேடி வந்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் என்கிற கருத்தை தமிழ்நாட்டிலிருந்து நாம் பார்க்கிறோம். இப்போதும் இந்த பத்தாண்டுகளில் வேறு ஏதாவது நலத்திட்டங்களை நீங்கள் செய்து முடித்திருக்கிற செய்திகளை சொல்லி உங்களால் வாக்கு சேகரிக்க முடிகிறதா என்று கேட்டால், தமிழ்நாட்டில் தான் அதற்கு வக்கில்லாமல் போய்விட்டீர்கள் என்று சொன்னால் வட மாநிலத்திலும் அதற்கு வக்கற்றவர்களாகவே பாரதிய ஜனதா கட்சியினர் இருக்கிறார்கள் என்பதுதான் அரசியலில் அவர்களுக்கு ஒரு துரதிருஷ்டவசமான நிலையாக இப்போது போயிருக்கிறது. இந்த பத்தாண்டுகளில் எத்தனை திட்டங்களை செயல்படுத்தி இருக்க முடியும்? அப்படி செயல்படுத்திய திட்டங்களை சொல்லி இந்த திட்டங்களை நாங்கள் தந்திருக்கிறோம் என்று சொல்லி வாக்கு சேகரிக்க முடியும் தானே? இல்லை என்று சொன்னால் நீங்கள் செயல்படுத்தி இருக்கிற பொது சிவில் சட்டம், அதை சொல்லியாவது வாக்கு கேட்பதற்கு உங்களுக்கு முகம் இருக்கிறதா? அதற்காவது ஏதாவது முகாந்திரத்தை நீங்கள் தயார் செய்து களத்திலே வைத்திருக்கிறீர்களா? இல்லை. காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படுகிற போது என்னவெல்லாம் நீங்கள் கூக்குரல் எழுப்பினீர்கள்? எப்படியெல்லாம் காஷ்மீரிலே பாலாறும் தேனாரும் ஓடப்போகிறது என்கிற செய்தியை அரசியல் ரீதியாக நீங்கள் இந்தியா முழுமைக்கும் பேசித் இருந்தீர்கள். அந்த செய்தியையாவது சொல்லி இப்போது வாக்குகளை சேகரிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கிறதா என்று கேட்டால் அந்த முகாந்திரமும் இல்லை. ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இந்துக்களினுடைய எல்லா ஓட்டுகளும் தங்களுக்கு கிடைத்துவிடும் என்று பாரதிய ஜனதா கட்சி நம்பியது. குறிப்பாக modi யும் amithshahவும் அதை தீர்க்கமாக நம்பினார்கள்.
ராமர் கோயில் கட்டி எழுப்பப்பட்டதற்கு பிறகு இந்துக்களினுடைய, வடமாநில இந்துக்களினுடைய வாக்குகளில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகள் நமக்குத்தான் கிடைக்கப் போகிறது என்று நினைத்துத்தான் அவர் தெரியாமலேயே நானூறு இடங்களில் நாம் வெற்றி பெறுவோம் என்று கள யதார்த்தம் உணராமலேயே கடைசி நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் பேசி மாட்டிக்கொண்டார். உண்மையான கள நிலவரம் அதற்கு பின்புதான் அவருக்கு தெரிய வந்திருக்க கூடும். இப்போது கூட கள நிலவரத்தை அவர் முழுமையாக உள்வாங்கி இருக்கிறாரா, இல்லை வேண்டுமென்றே கள நிலவரத்தை புறந்தள்ளிவிட்டு தன் மீது இருக்கக்கூடிய அதீதமான நம்பிக்கையில் இந்த தேர்தல் களத்தை வென்று விடலாம் என்கிற கணக்கில் இருக்கிறாரா என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சமான செய்தி. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இப்போது இந்த தேர்தல் களம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வெறுப்பு பிரச்சாரங்களை மட்டுமே வைத்து ஒரு தேர்தலை சந்திக்க முடியும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். ஒரு புறத்திலே ராகுல் சொம்பை தூக்கி காட்டி இது வந்து பாரதிய சொம்பு பார்ட்டி என்று சொல்லி இந்த சொம்புக்குள் என்ன இருக்கிறது, எதுவுமே இல்லை, அப்படித்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பத்தாண்டு காலத்தில் எதுவுமே இல்லை என்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். அதற்கு பதில் பிரச்சாரம் ஏதாவது உங்களால் செய்ய முடிகிறதா? அரசு பத்தாண்டு காலம் ஆண்டிருக்கிறாங்க சார். அந்த அரசை எதிர்கட்சியினுடைய நிலையிலிருந்து வருங்கால பிரதமராக போகிற தலைவர் என்கிற அந்த அடிப்படையிலிருந்து இப்படி ஒரு நேர்மறையான விமர்சனத்தை வைக்கிறாரே, எங்காவது ஒரு இடத்தில் அவதூறு பேசினாரா? எங்காவது ஒரு இடத்தில் இல்லாத செய்தியை பேசினாரா? எங்காவது ஒரு இடத்தில் வரலாற்றை திரித்து பேசினாரா? அப்படியெல்லாம் எந்த இடத்திலும் பேசவே இல்லை. மக்கள் மனங்களை வெல்லக்கூடிய செய்திகளையே எல்லா இடங்களிலும் பேசுகிறார். உண்மையை மட்டுமே பேசுகிறார். தேர்தல் அறிக்கையை வைத்து பேசுகிறார். இது ராகுலுடைய பேச்சு. ஆனால் பத்தாண்டு காலம் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை நகர்த்தி விட்டு உங்களால் ஒரு திட்டத்தை கூட சொல்லி வாக்கு சேகரிக்க முடியாமல் பொய்யை சொல்லி வாக்கு சேகரிப்பது, கடந்த கால வரலாற்றை திரித்து வாக்கு சேகரிப்பது, மத வெறுப்பு பிரச்சாரத்தை பேசி வாக்கு சேகரிப்பது, இன்னொன்று இதைவிட ஒரு கேவலமான நிலை இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு வந்திருக்கவே கூடாது என்று நான் கருதுகிற செய்தி என்னவென்று கேட்டால், இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளையே இவர் வந்து அச்சுறுத்துகிற வகையில் பேசுகிறாரு தேர்தல் களத்தில் இருந்து கொண்டு. அஜெண்டா உள்ளுக்குள்ள அது இருக்கலாம் சார், தவறில்லை. வாஜ்பாய்க்கு கூட அப்படிப்பட்ட அஜெண்டா இருந்திருக்கலாம். ஆனால் பிரதமராக இருந்தபோது அப்படியெல்லாம் அவர் பேசியதாக செய்திகள் இல்லை. அத்வானி தான் இந்த எல்லா நாசகர செயலுக்கும் அடிக்கோல் நாட்டியவர் என்பது இப்போதும் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திதான். ஆனால் அத்வானி துணை பிரதமராக இருந்த காலத்திலோ உள்துறை அமைச்சராக இருந்த காலத்திலோ இப்படியெல்லாம் வெறுப்பை உமிழ்கிற பேச்சை அவரும் பேசியதாகவே இல்லை. ஆனால் ஒரு பிரதமர் என்பவர், இப்போதும் அதிகார மையமாக இருக்கக்கூடிய பிரதமர் இப்படி ஒரு கேவலமான செய்தியை பேசிக்கொண்டே இருக்கிறார். சனாதானத்தினுடைய செய்தி என்பது எப்போது பேசப்பட்ட செய்தி? அது தேர்தல் களத்தில் பயன்படுத்தப்பட வேண்டிய யுக்தியா? அது இல்லை. அது கொள்கை ரீதியான முழக்கம். அதை இப்போது வைத்துக் கொண்டு நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை விட ஒரு கேவலமான நிலைமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இனிமேலா வந்துவிட போகிறது.
சனாதனம் குறித்து நீங்கள் பேசினால் வாக்கு கிடைக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள். ஆனால் சனாதனம் குறித்த புரிதல் ஓரளவுக்கு ஏற்பட்டு விட்டது என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். உங்களுடைய பூர்வ பூமியாக இருக்கக்கூடிய gujarat திலேயே அது எடுபடாமல் போயிருக்கிறது. உங்களுக்கு ஆதரவாக நீங்கள் கடந்த காலத்தில் பேசிய ராஜஸ்தானிலேயே அது எடுபடாமல் போயிருக்கிறது. வேறு எந்த இடத்தில் நீங்கள் அதை வைத்துக் கொண்டு மீண்டும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு மட்டுமே வெளிச்சமான செய்தியாக பாரதிய ஜனதா கட்சியினர் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் modiக்கு ஒரு பதட்டமான நிலை உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் அவருடைய பேச்சு உணர்த்துகிறது. இல்லை என்று சொன்னால் முகலாய மன்னர்கள் குறித்தெல்லாம் அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. முகலாயருடைய ஆட்சி காலம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆட்சி காலம், அது குறித்து இப்போது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? முகலாயர்களை ஏன் விமர்சிக்கவில்லை என்று கேட்கிறார். rahulgandhi ஏன் முகலாயர்களை விமர்சிக்க வேண்டும்? எதிர்கலத்திலே இருப்பவர் முகலாயர்களா? இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது முகலாய கட்சியா? முகலாயர்களினுடைய வழித்தோன்றல்கள் போட்டியிடுகிறார்களா? அவர்களா இந்த மண்ணையும் மக்களையும் நாசப்படுத்தியவர்கள், இந்த மண்ணையும் மக்களையும் பிளவுபடுத்தியவர்கள்? எதற்காக அவர்கள் குறித்து பேச வேண்டும்? அவர்கள் குறித்தெல்லாம் பேச வேண்டிய எந்த செய்தியும் இந்த தேர்தல் களத்தில் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் மத சிறுபான்மையினரை அச்சுறுத்த வேண்டும். பேரினவாதம் என்பதே அதுக்கு அதனால்தான் பேரினவாதம்னு பெயரு. மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையினர் சிறுபான்மையினரை அச்சுறுத்துவதற்கு பெயர் தான் பேரினவாதம். இலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்களர்கள் தமிழர்களை அச்சுறுத்தினால் அதுவும் பேரினவாதம் தான். ரோஹிங்கியாவிலே முஸ்லிம்கள் அச்சுறுத்தப்பட்டால் அதுவும் பேரினவாதம் தான். இப்படி பேரினவாதத்தினுடைய மொத்த உருவமாக இப்போது modi மாறி போய் நிற்கிறாரே. இங்க இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினர் இந்தியர்கள் இல்லையா? அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் இல்லையா? அவர்களுக்கு எதற்காக இப்படி ஒரு நெருக்கடியை இந்த தேர்தல் காலத்தில் நீங்கள் பிரச்சாரத்தின் மூலமாக தருகிறீர்கள்? இதன் மூலமாக நாட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்?
இதில் குறிப்பாக பாஜக தடுமாறும் இடங்கள் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கணும்னா உத்தரப்பிரதேசம், gujarat, அந்த ராஜஸ்தான் இது போன்ற இடங்களில் இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி, இப்போ சமீபத்தில் rajput அந்த பிரச்சனையில் அவங்களுடைய வாக்கு வங்கி, தலித் மக்களுடைய வாக்கு வங்கி, இதை வந்து எப்படியும் ஒருங்கிணைக்கக்கூடாது, இதை வந்து ஒருங்கிணைக்க நம்மளால் இந்த சூழலில் நம்மளால் முடியாது. ஆனால் இதை வந்து இந்தியா கூட்டணிக்கு எதிராக திருப்புறது தான் இது போன்ற மத பிரச்சாரங்கள், சனாதன பிரச்சனைகளாகட்டும். ஏன்னா ஒடிசாவில் கூட modi அவர்களுக்கு அங்கு உள்ள இன மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க கூட நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி பாஜகவுக்கு எதிராக திரும்புமா, இல்லைன்னா இது இந்தியா கூட்டணிக்கு கை கொடுக்குமா?
சார், ஒண்ணும் இல்ல. தேர்தல் ஆணையம் என்பது இப்போது கையாலாகாத அமைப்பாக மாறி போயிருக்கிறது என்கிற செய்தியை யார் பேசுகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் பேசுகிறார்கள். அரசியல் கட்சிகள் அல்ல, அரசியல் நோக்கர்கள் அல்ல, எதிர்கட்சிகள் அல்ல, மக்கள் பேசுகிற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிப்பதற்கு rahulgandhiயினுடைய தண்டனை நிறைவேற்றப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக பாராளுமன்ற செயலகம் எப்படி செயல்பட்டது என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்திருக்கிறார்கள். modi பேசி எத்தனை நாட்கள் ஆனது? ஒரு பிரதமர் தேர்தல் காலத்தில் இப்படி பேசலாமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. உலக நாடுகள் முழுமைக்கும் கண்டனம் எழுந்திருக்கிறது. அது வேறு செய்தி. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சார்பில் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிற அந்த கட்சியினுடைய பிரதான முகமாக இருப்பவர் பேசி இருக்கக்கூடிய பேச்சு தேர்தல் ஆணையத்துக்கு எட்டவில்லையா? தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்விக்கு இதுவரை விடை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் தேர்தல் ஆணையம் அவர் பேசியதில் தவறில்லை என்று கூட சொல்வார்கள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவசர கதியில் தேர்தல் ஆணையர்களை நியமித்த அந்த கதை கூத்து இருக்கிறது அல்லவா, அது எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான கூத்து என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படி ஒரு கூத்தின் மூலமாக அந்த ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் நியமனம் நடந்திருக்குல்ல, அவர்களுடைய பாஸ் யாருன்னா modi தான். அதனால பாஸுக்கு எதிராக அடிமைகள் எப்போதுமே பேச மாட்டார்கள். அதனால் இந்த தேர்தல் ஆணையம் பேசாது. இது மக்களிடத்திலே ஒரு கொந்தளிப்பான மனநிலையை உருவாக்கி இருக்கிறது. இன்னொன்று, நீங்கள் சொன்னதை போல அந்த ரஜபுத்திரர்கள் சமூகத்தினுடைய பிரச்சனை என்பது பதினோரு மாநிலத்தில எதிரொலிக்குது. அது மிக குறிப்பாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்தினுடைய மேற்கு பகுதி, மேற்கு பகுதியிலிருந்து மத்திய உத்தரப்பிரதேசம் வரை gujarat ல பதினேழு தொகுதிகள்ல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் அவர்களுடைய வாக்கு வங்கி இருக்கிறது. இவையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போயிருக்கிறது என்கிற காரணத்தால் தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பதட்டமான சூழலுக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கிறது. எதையாவது பேசி எதிர் முகாமுக்கு கிடைக்கிற வாக்குகளை சிதறடிக்க செய்ய முடியுமா என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு சாத்தியமே இல்லை சார். ஆம் ஆத்மி கட்சி பதினெட்டு தொகுதியில gujarat மாநிலத்துல கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளிலிருந்து எண்பதனாயிரம் வாக்குகள் வரை பெற்றிருக்கிறார்கள். இந்த முறை அந்த இருபத்தி ஐயாயிரத்திலிருந்து எண்பதனாயிரம் வாக்குகள் கன்சாலிடேட்டட் ஆம் ஆத்மி கட்சியினுடைய வாக்கு வங்கி இந்தியா கூட்டணிக்கு போக போகுது. அது இன்னும் கூடியிருப்பதற்குத்தான் வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைதுக்கு பிறகு ஆம் ஆத்மி கட்சியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது என்பதை பல்வேறு புள்ளி விவரங்கள் நமக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றன. ஆம் ஆத்மி கட்சியினுடைய தோழர்களிடத்திலே இருக்கக்கூடிய உற்சாகம், அந்த கரை புரண்டு ஓடுகிற அந்த காட்சிகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். எப்படியாவது modi வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே அதுல ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூடியிருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. ஆனா பதினஞ்சு தொகுதியில போன முறை gujarat மாநிலத்துல இருபதனாயிரத்திலிருந்து ஐம்பதனாயிரத்துக்குள்ள வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியை தழுவியது congress கட்சி. இப்ப நீங்க இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி பாருங்களேன். இருபதாயிரத்திலிருந்து ஐம்பதனாயிரம் ஓட்டு குறைவாக பெற்று தோல்வியை தழுவிய இடங்களில் இருபதனாயிரத்திலிருந்து எண்பதனாயிரம் வாக்குகளை பெற்ற ஆம் ஆத்மி கட்சி இப்போது அந்த வாக்கு சதவீதம் கூடியிருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கு. ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்து போட்டியிடுகிற போது இயல்பாகவே முப்பதாயிரம் முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவுது சார். gujarat மாநிலத்துல இருக்கக்கூடிய rajput சமூகத்தினுடைய வாக்கு இயல்பாகவே கிடைக்குது. சில இடங்கள்ல எல்லாம் பதிமூணு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கிறாங்க ரஜபுத்திரர்கள். பதிமூணு பர்சன்ட் ஓட்டுல பத்து பர்சன்ட் ஓட்டுனே வச்சுக்கோங்களேன், எட்டு பர்சன்ட் ஓட்டுனே வச்சுக்கோங்களேன் சார். அந்த ஓட்டெல்லாம் கிடைக்கிற போது இயல்பாகவே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விடுமே. எந்த விதத்தில் நீங்கள் அந்த வெற்றியை தடுக்க வியூகங்கள் வகுக்கிறது எப்படி வகுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலத்துல amithshahவினுடைய வியூகம் எல்லாம் ஆஹா ஓஹோ என்று வானலாவ புகழப்பட்ட வியூகங்கள். இப்ப அந்த வியூகங்கள் எல்லாம் முனைமழுகி போய்விட்டது. உண்மையிலேயே எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது என்று கேட்டால், சாதாரண அளவில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கே இது நிலைமை, இதை இதை பார்த்தே பாரதிய ஜனதா கட்சிக்கு இவ்வளவு பதட்டம் வருகிறது என்று சொன்னால், இன்னும் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி போன்றவர்கள், சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள், ஒரிசாவிலே நவீன் பட்நாயக் போன்றவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரண்டு நின்று பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற இடம் தெரியாமலே போயிருக்குமோ என்னவோ. அப்படிப்பட்ட ஒரு பதட்டமான நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதை தடுத்து நிறுத்திக் கொள்வதற்கோ, இந்தியா கூட்டணிக்கு கிடைக்க போகிற வாக்குகளை மடைமாற்றம் செய்வதற்கான அரசியலை கையில் எடுப்பதற்கோ வாய்ப்புகளே இல்லை. அப்படி ஒருவேளை அந்த அரசியலை கையில் எடுத்து modi யோ amitshah வோ பாரதிய ஜனதா கட்சியோ தேர்தல் வியூகங்களை வகுக்கும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மேலும் மேலும் பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஒரே ஒரு வாய்ப்பு தான் இப்போது இருக்கிறது. குறைந்தபட்சம் எதிர்கட்சியாக அமர்ந்து கொள்வதற்கு நூத்தி இருபதிலிருந்து நூத்தி ஐம்பது தொகுதிகளை பெற்றுக் கொள்வதற்கான வேலையையாவது பாரதிய ஜனதா கட்சி கண்ணும் கருத்துமாக செய்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மானமாவது மிஞ்சும். இல்லை என்று சொன்னால் பத்தாண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துவிட்டு நூறுக்கும் குறைவான இடங்களில் வெற்றி பெற்று இருந்த இடம் தெரியாமல் பாரதிய ஜனதா கட்சி காணாமல் போவதற்கான சூழல் இந்த தேர்தல் களத்தில் அமைந்துவிடும்.
இந்து மன்னர்களை வந்து விமர்சிக்க மறுக்கிறாங்க, முகலாய மன்னர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் சொன்னது போல முகலாயர்களை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க, அவர்களுக்காக பரிந்து பேசும் கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தடை செய்யப்பட்ட இயக்கங்களோடு தொடர்பில் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆதரவு கரங்களை வயநாட்டில் rahulgandhi பெறுகிறார். இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, சுதந்திரம் அடைந்த உடனேயே ராமர் கோயில் கட்டியிருக்க வேண்டும், congress கட்சியின் மீது அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். இவ்வளவு காலதாமதம் தேவையில்லை அப்படின்னு போ அது போன்ற வாதங்களையும் வைக்கிறாங்கல்ல. இது போன்ற வாதங்கள் வட மாநிலங்களில் எடுபட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ராமர் கோயில் கட்டியதற்கு பிறகே வரவேற்பில்லையே, அதை முன்பே கட்டியிருந்தால் congress கட்சி இழிச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாகி இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய லெகசி இருக்குல்ல, congress கட்சிக்கு இருக்கக்கூடிய லெகசி, அது சின்ன பின்னமாகி சுக்குநூறாகி போயிருக்கும். ஒருவேளை ராமர் கோயிலை சுதந்திரத்துக்கு பிறகே congress கட்சி கட்டியிருக்க வேண்டும் என்று சொன்னால், சார் இன்னமும் அந்த டிஸ்பியூட்டை மறந்துட்டு பேசுறார் modi. இப்போது கூட நீதிமன்றம் என்ன சொல்லி அந்த இடத்தை தந்தது என்பதை modi பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. modi எதற்குமே தயாராக இல்லை. congress கட்சியினுடைய மதிப்புக்குரிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லாத செய்திகளை எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன செய்தி என்ன என்பதை நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று கேட்டு ஒரு அறைகூவலை விடுத்தார். இப்போது வரை அந்த அறைகூவலை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா? அதே போன்றுதான் இப்போது ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிற விவகாரத்திலும் என்ன சொல்லி நீதிமன்றம் உங்களுக்கு அந்த இடத்தை தந்தது? உங்களுக்குத்தான் உரிமை இருக்கிறது என்று சொல்லியா நீதிமன்றம் தந்தது? பெரும்பான்மை கூட்டு மனசாட்சியினுடைய அடிப்படையில் உங்களுக்கு தருவதாக சொன்னது. அந்த தீர்ப்பு குறித்தெல்லாம் இப்போது விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறதாக சொல்லி நீதிமன்றம் தந்ததா என்று கேட்டால் அப்படி உங்களுக்கு நீதிமன்றம் தரவில்லை. ஆனாலும் நீங்கள் கட்டி எழுப்பினீர்கள். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினர் கண்ணியம் காத்து அதற்கு அமைதியாகவும் இருந்தார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக அவர்கள் எந்த விதமான வன்முறை போராட்டங்களிலும் ஈடுபடவில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவேளை நிலைமை பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது வேறு மாதிரியாக திரும்பி இருந்தால் அதை வைத்து இன்னும் ஐந்தாண்டுகள் இவர்கள் அரசியலை நகர்த்தி இருப்பார்கள்.
அதற்கான வாய்ப்புகளை தராமலேயே மத சிறுபான்மையினர் கண்ணியம் காத்ததோடு மட்டுமல்ல, இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டிருக்கிற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படியும் ஒரு வாய்ப்பு கிடைத்து விடக் கூடாது என்பதற்காக ஜனநாயக வழியில் தங்களை மௌனமாக உள்ளடக்கி கொண்டு தங்கள் உணர்வுகளை கூட வெளிப்படுத்தாமல் ஜனநாயக வழிபட்டு தேர்தலில் உங்களை சந்திப்போம் என்று காத்திருந்தார்கள். இப்போது தேர்தலில் உங்களை நாடு முழுக்க சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதானே நிதர்சனமான உண்மை. ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அதை கூட தேர்தல் அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டு congress கட்சி மீது கல்லெறிகிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்துக்களை congress கட்சி எங்கே சார் விமர்சித்தது? தொடர்ந்து ஒரு பொய் பரப்புரையை செய்து கொண்டே வருகிறாரே modi. இந்துக்களை விமர்சித்ததாக சொல்கிறார், இந்துக்களினுடைய தாலியை அறுத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க போகிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார். இந்துக்களினுடைய தாலியை அறுத்தது யார்? கொரோனா யுத்த காலத்தில் தடுப்பூசி மருந்து செலுத்துவதற்கு கூட தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அந்த நிறுவனத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டு அதை கூட நீங்கள் முறையாக தராத பல இந்து பெண்களினுடைய தாலி அறுபடுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் என்பதை modi மறந்து விட்டாரா? நாட்டு மக்கள் மறக்கவில்லை. modi வேண்டுமானால் மறந்திருக்கலாம். எத்தனை வயதானவர்கள், எத்தனை பென்ஷனர், அவங்களெல்லாம் ரோட்ல கொண்டு வந்து நிறுத்தினீங்களே அந்த ரூபா நோட்டு செல்லாதுங்கிற அறிவிப்புல, அதில் எத்தனை பேர் தங்களுடைய உடைமைகளை எல்லாம் இழக்கிற நிலைமை வந்துவிட்டதே என்று சொல்லி தங்கள் உயிருக்கே ஆபத்தான நிலைக்கு மாறி போனார்களே, பல உயிர்கள் மாண்டு போனதே, அவர்களுடைய தாலியை அறுத்ததெல்லாம் யாரு? congress கட்சியை அறுத்தது. அறுத்தது பாரதிய ஜனதா கட்சி. இப்படி ஒரு புறம் உண்மையான நிலைமை இருக்க, நீங்க congress கட்சி மீது தொடர்ந்து தேவையற்ற குற்றச்சாட்டுகளை, நான் என்ன கேட்கிறேன்னா சார், அவங்க ஒரு தேர்தல் அறிக்கையை முன்னிறுத்துகிறார்கள், அவர்கள் ஒரு கூட்டணியை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக நீங்கள் ஏன் அவர்களை எதிர்கொள்வதற்கு அச்சப்படுகிறீர்கள்? உங்களை தடுக்கிற சக்தி எது? எதற்காக நீங்கள் அவதூறுகளை மட்டுமே பேசுகிறீர்கள்? எதற்காக நீங்கள் மத வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டுமே பேசுகிறீர்கள்? எதற்காக நீங்கள் இல்லாத செய்தியை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களால் நேருக்கு நேர் congress கட்சியையோ அல்லது இந்தியா கூட்டணியோ அல்லது அந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையோ நேராக எதிர்கொள்கிற திராணி உங்களுக்கு இருக்கிறதா? இப்ப congress கட்சி என்ன சொல்லி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பழைய நடைமுறையை ராஜீவ்காந்தி ரத்து செய்தார் அல்லவா, அந்த பரம்பரை சொத்துக்களை மீண்டும் பெறுகிற வாரிசுதாரர்களுக்கு வரி நியமிக்கப்படும் என்கிற அந்த சட்டம், அதை மீண்டும் கொண்டு வருவதற்காக நாங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம் என்று congress கட்சி சொல்லிவிட்டது. உடனே நான் என்ன கேட்கிறேன்னா, modi ஏழை தாயின் மகன் தானே? ஏழை தாயின் மகன் பரம்பரை பரம்பரையாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து வைத்திருப்பவர்களிடமிருந்து சொற்பமான வரியை திரட்டினால் எதற்காக வேகப்பட வேண்டும்? நீங்கள் கார்பரேட்டுகளின் பிரதமர் என்பதால் நீங்கள் வேகப்படுகிறீர்கள். வார்த்தையில் தான் நீங்கள் ஏழை தாயின் மகன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே ஏழை தாயின் மகனாக இருந்தால் ஒரு கம்யூனிஸ்ட் இதை வரவேற்றிருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு சாதாரணப்பட்ட வாழ்நிலையில் கீழ்நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு சராசரி ஒரு அன்றாட தேவைகளுக்கே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாமானியன் இதை வரவேற்றிருக்க வேண்டுமா இல்லையா? கோடீஸ்வரர்களிடமிருந்து தங்களுடைய சொத்துக்கள் தங்களுடைய பரம்பரை வாரிசுதாரர்களுக்கு மாறுகிற போது ஒரு குறிப்பிட்ட தொகை வரியாக செலுத்த வேண்டும். இதுல என்ன சார் தவறு இருக்கு? உங்களுக்கும் எனக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா? அதுல பாதிப்பு இல்லையே, நாம் வரவேற்க வேண்டியது தானே. ஆனால் modi எதிர்க்கிறார். என்ன சொல்லி எதிர்க்கிறார் என்று சொன்னால், இந்த சட்டத்தை ரத்து செய்ததே ராஜீவ்காந்தி தான்.
இந்திரா காந்தியிடமிருந்து சொத்தை பெற்றுக் கொள்வதற்காக அப்போது ரத்து செய்துவிட்டு இப்போது அமல்படுத்துவதற்காக அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு முனைகிறார்கள், அதை உத்தரவாதமாக தருகிறார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் கைமாறிவிட்டது என்று சொல்கிறார். இந்த சட்டம் அமலுக்கு வந்தது எப்ப தெரியுமா? எண்பத்தி ஐந்துல இந்த சட்டத்தை ராஜீவ்காந்தி ரத்து பண்ணாரு. ஆனா இந்திரா காந்தி அம்மையார் உயிரெழுதி வச்சது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல. அந்த சொத்துக்கள் எல்லாம் கைமாறியது எண்பத்தி நான்காம் ஆண்டுல. இந்திரா காந்தி அம்மையார் எண்பத்தி நாலுலேயே இறந்து போய்விட்டார். அதன் பிறகு எண்பத்தி அஞ்சுலதான் இந்த சட்டத்தை ரத்து பண்றார் ராஜீவ்காந்தி. ரத்து பண்ணுகிற போது கூட அந்த சட்ட வரைவுல என்ன சொல்லி ரத்து பண்ணாங்கன்னா, இந்த தேதியிலிருந்து சொத்துகள் பரிமாறப்படுகிற போதுதான், சொத்துகள் பிரிவினைக்கு உட்படுத்தப்படுகிற போதுதான் அந்த வரி செலுத்த தேவையில்லையே தவிர, இன்றைக்கு இந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பாக நேற்றைக்கு பாக பிரிவினை செய்திருந்தால் கூட, நேற்றைக்கு அந்த சொத்துகள் வாரிசுதாரர்களுக்கு தந்திருந்தால் கூட இந்த வரியை செலுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் அந்த சட்ட திருத்தத்தை ரத்து செய்தார். அந்த சட்டத்தையே இல்லாமல் செய்து இன்றைக்கு வரை அந்த பரம்பரைகளினுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களை வாரிசுதாரர்கள் அனுபவிப்பதற்கு எந்த விதமான வரியும் இல்லை என்று இந்தியாவிலே ஒரு நடைமுறை இருக்கிறது. இதுல நீங்க எங்கிருந்து உண்மையை சொல்லியிருக்கிறீங்க? எங்கிருந்து இந்திரா காந்தி அம்மையாருடைய சொத்து ராஜீவ் காந்திக்கு வந்த போது இந்த வரி வந்து ரத்து செய்யப்பட்டது? முழுமையாக வரியை செலுத்தி தான் சார் சொத்தை தன்மையப்படுத்தி கொண்டார் ராஜீவ் காந்தி. ஆனால் உண்மைக்கு மாறான தகவல்களையே நீங்க சொல்றீங்க. இப்படி அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிற செய்தியை கூட அரசியல் ரீதியாக உங்களால் அணுக முடியவில்லையே, அரசியல் ரீதியாக உங்களால் விமர்சிக்க முடியவில்லையே, மாறாக அதிலும் அவதூறை பரப்புகிற வேலையை தானே செய்கிறீர்கள். இவையெல்லாம் modi யினுடைய பதட்ட நிலையை உணர்த்துகிறது. அவங்க முதற்கட்ட வாக்குப்பதிவு நிச்சயமாக அவர்களுக்கு சாதகமாக இருக்காது என்று கருதி இருக்கக்கூடும். ஆனால் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு அவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சூழலை உருவாக்கி இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் எண்பது சதவீதம் அவர்களுக்கு நேர் மாறான விடை இந்த இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் கிடைத்திருக்கிறது. இப்போது மூன்றாம் கட்டம் கூட அவர்களுக்கு நம்பிக்கை தருகிற வாக்குப்பதிவாக இருக்காது என்கிற மனநிலைக்கு வந்ததற்கு பிறகு எதை செய்தால் பித்தம் தெளியும் என்கிற மனநிலைக்கு modi வந்திருக்கிறார். அதனால் தான் அன்றாட செய்திகளை அவருடைய நிதானத்தை இழந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
தேர்தல் ஆணையம் ஏப்ரல் இருபத்தொம்போது, அதாவது இன்று காலை பதினோரு மணிக்குள்ள modi அவர்களும் rahulgandhi அவர்களும், modi அவர்கள் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பேசுகிறாருன்னு சொல்லியும், rahulgandhi அவர்கள் நாட்டை பிளவுபடுத்தும் வகையில் பேசுகிறாருன்னு சொல்லியும் புகார்கள் தேர்தல் ஆணையத்துக்கு வந்ததை அடுத்து இருவரையும் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இன்றைக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய சூழல் இருக்குது. இதில் அவங்க நேரில் போய் விளக்கம் அளிப்பாங்களா, இல்லைன்னா தேர்தல் பிரச்சாரங்கள் காரணம் காட்டி தள்ளி போக வாய்ப்பு இருக்கா, இல்லை தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க?
முதலில் இந்த நோட்டீஸ் அனுப்பியதே ஒரு தவறான அணுகுமுறை தான். ராகுல் என்ன தவறாக பேசினார் என்று rahulgandhiக்கும் சேர்த்து நீங்கள் நோட்டீஸ் அனுப்பினீர்கள். உண்மையிலேயே modi பேசியதை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக ரொம்ப மெனக்கிடுகிறது தேர்தல் ஆணையம். அதற்காகத்தான் இந்த நோட்டீஸ் அனுப்புகிற விவகாரத்தில் rahulgandhiயும் சேர்த்து, ஏன்னா நடுநிலையை அவங்க பாதுகாக்கிறாங்களாம். congress கட்சியினுடைய முகமாக இருக்கிற rahulgandhiக்கும் நாங்க நோட்டீஸ் அனுப்பி விசாரணைக்கு கேட்டிருக்கிறோம், விளக்கம் கேட்டிருக்கிறோம். modiக்கும் நாங்க விளக்கம் கேட்டிருக்கோம்னு. என்ன புடலங்கா விளக்கத்தை நீங்க கேட்டீங்க? விளக்கம் கேட்க வேண்டியது மத வெறுப்பு பேச்சை பேசியது, இங்க இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினரை அச்சுறுத்துகிற வகையில் பேசியது, மத பெரும்பான்மையினரினுடைய உணர்வை தூண்டி அவர்களை கூறு தீட்டிய வேலையை செய்தது இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற modi. எங்காவது ஒரு இடத்தில் அப்படிப்பட்ட பேச்சை, சர்ச்சைக்குரிய பேச்சை பேசினாரா rahulgandhi? முதல்ல நீங்க இதை சமன் செய்யற வேலையை செஞ்சீங்க, ஒண்ணு. இன்னொன்று, நிச்சயமாக நூறு விழுக்காடு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு modi உப்பு சப்பு இல்லாமல் கொடுக்கிற ஒரு விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளும். இல்லை என்று சொன்னால் modi சொல்கிற அந்த கால நீட்டிப்பு வேண்டும் என்று கேட்கிற ஏதாவது ஒரு தகவலை அப்படியே ஏற்றுக்கொண்டு இதை எந்த நடவடிக்கைக்கும் உட்படுத்தாமல், modi மீது எந்த துரும்பும் விழுந்து விடாமல் ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருந்து modiயை பாதுகாக்கிற வேலையை இது தேர்தல் ஆணையம் செய்யும். அவைதான் நடக்கப் போகிறது. ஏனென்று சொன்னால் நான் முன்பே குறிப்பிட்டதை போல modiக்கு ஏவல் வேலை செய்யக்கூடிய, modi இடுகிற கட்டளையை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் இப்போது தேர்தல் ஆணையம் இருக்கிறது. அதனால்தான் சொன்ன தேர்தல் ஆணையர்களுடைய பாஸ் யாருன்னா modi தான். ஏன்னா அந்த ரெண்டு பேரை சட்டத்துக்கு புறம்பா நியமனம் பண்ணியிருக்கிறார்ல, இல்லைன்னா அந்த நியமனமே நடந்திருக்காது. ஏனென்று சொன்னா மூன்று பேர் சார், அந்த நியமனமே முதல்ல தவறு. அந்த மூன்று பேர் செலெக்ஷன் கமிட்டி இருக்குல்ல, அதுவே தவறு என்பதுதான் பிரதான எதிர்கட்சிகளினுடைய வாதம். மீண்டும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சேர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் வாதம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நீதிபதியை நீக்கிவிட்டு கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சர்களை போட்டுக் கொண்டாங்க. அதுல ஒரே ஒரு எதிர்ப்பு குரல் தான் பதிவு செய்வதற்கு வாய்ப்பு. அது யாருன்னு கேட்டா நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர். அவர் இந்த நியமனத்தை சர்ச் கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டை வாங்காம ஏன் நியமிக்கிறீங்க, இந்த நியமனம் செல்லாது என்று சொன்னாரா இல்லையா? இந்த நியமனம் வந்து சட்டத்துக்கு புறம்பான நியமனம்னு சொன்னாரா இல்லையா? ஆனால் இவர்கள் அதற்கெல்லாம் செவி சாய்க்காமல் கொள்ளைப்புற வழியாக இந்த ரெண்டு ஆணையர்களை நியமித்தார்கள். அது அந்த ஆணையர்களுக்கு தெரியும். modi இல்லை என்று சொன்னால் இந்த இடத்தில் நாம் இல்லை என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே ராஜ விசுவாசத்தை இந்த நேரத்தில் காட்டாமல் வேறு எப்போது காட்டப் போகிறார்கள் modiக்கு? ஏனென்று சொன்னால் இனிமேல் modi பிரதமராக இந்த நாட்டுக்கு வரமாட்டார்கள் என்று தேர்தல் ஆணையத்துக்கு நன்றாகவே தெரியும். கடைசி வாய்ப்பு. எனவே நம்முடைய பாஸ்க்கு நம்ம சிறப்பா எல்லா வேலையும் செய்து கொடுத்துட்டு நம்மளுடைய வேலையை நம்ம அடுத்த கட்டமா பார்ப்போம் என்கிற ரீதியில் தேர்தல் ஆணையம் செயல்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.